நீங்க உலக பிரகாரமா எத்தனையோ செய்திகளை பார்க்குறீங்க, அதை ஷேர் பண்றீங்க. ஆனா இந்த செய்தியை கேட்டு இது சத்தியம் அப்படின்னு நீங்க உள்ளத்துல உணர்ந்தா மற்றவருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த சேனல் மூலம் வெளிப்படும் தேவ வார்த்தை நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவையும் தொடும். இப்படி நாம் ஒவ்வொருவரும் பரலோகத்திலே பொக்கிஷத்தை சேர்ப்போம் பாருங்கள். ஜெபம் பண்ணணும்னு சொன்னாலே கர்த்தாவே ஆண்டவரேன்னு ஆரம்பிச்சு எனக்கு இது தாங்க அது தாங்க, நான் வட்டி கட்டணும், வீடு வாங்கணும், என் வியாதி நீங்கணும், வேலை செய்கிற இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு அடுக்கிட்டே போகிறோம். ஆனால் ஜெபம் இதுவல்ல. உன் அரைக்கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்க பிதாவை நோக்கி பேசணும். எப்படி தெரியுமா? அப்பா பிதாவே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், தேவாதி தேவனே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், சத்தியமுள்ளவரே பரிசுத்தமுள்ளவரே நீதிபரரே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு தேவனுடைய நாமத்தை சொல்லி சொல்லி துதிக்கணுமா. அதோட ஒவ்வொரு நாளும் அவருடைய நீதியை தேடணும். எப்படி? பசி உள்ளவருக்கு சாப்பாடு கொடுக்கணும், தாகம் உள்ளவருக்கு தண்ணீர் கொடுக்கணும், மனுஷனுடைய தப்பிதங்களை மன்னிக்கணும், மற்றவர் மேலே இருக்கிற கசப்பை எடுத்து போடணும், சபிக்கிறவங்கள ஆசீர்வதிக்கணும். ஒரே வரியில சொல்லணும்னா மத்தேயு 5:6-7 இந்த வசனத்தின்படி நடக்கணும். இப்படி செய்யும்போது நாம் ஜெபம் பண்ண முன்னரே நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். எப்படி? மத்தேயு 6:8 படி ட்ரை பண்ணி.